நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், VS ரோமா. விதியை மதியால் வெல்லு. சோதிடம் பார்த்து விதியை நினைத்து சோம்பல் கொண்டு காலம் ஓட்டாதே. எண்ணங்களை நல்விதத்தில் ஓடவிட்டு எண்ணங்களை நிறைவேற்ற முயற்சி எடு. அடுத்தவர் மேல் பழி போட்டு தப்பித்து அழிவில் சிக்கிக்கொண்டு திணறாதே. எடுக்கும் செயல்களை துரிதமாக செய்து எல்லாம் நன்மைக்கே என்று செயல்படு. சாஸ்திரம் பார்த்து அனைத்தும் தள்ளி போட்டு சாவது மேல் என்று நினைக்காதே. மதியால் அனைவரும் சிந்தித்து செயல்பட்டு மதியால் விதியை உதறிவிட்டு வாழ்வோம். நன்றி. VS ரோமா.